ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நான் மீண்டும் ஒரு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போ நம்ம வந்துட்டு செஞ்ச டாஸ்க் சரியா, நம்ம லிங்க் கரெக்டாக தான் அப்லோட் பண்ணிக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம டாஸ்க் எடிட் ஆப்ஷன் வந்துட்டு நம்ம எடிட் பண்ணுற ஆப்ஷன் பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேங்க. அது லிங்க்கு நான் கீழே தர்றேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம போட்டிருக்கிற டாஸ்க் அந்த லிங்க் வந்து சரியானதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறது எப்படி? நம்ம நிறைய பேஸ்ட் பண்ணியிருப்போம், காப்பி பண்ணியிருப்பாங்க, அதில் வந்து எதாவது மாற்றி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? இப்போ இதை நான் எப்படி பண்ணுறேன்னு செக் பண்ண போகிறேன்னு சொல்லி இது பண்ண போகிறேங்க. இப்போ இதை அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். மொபைல்லையும் சரி சிஸ்டம் சரி எல்லாத்துக்கும் இதுதாங்க. காப்பி பண்ணிக்கிட்டு அதிலே ஒரு டேப் ஓப்பன் பண்ணுறேங்க, சரிங்களா? டேப் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நான் காப்பி பண்ணதை பேஸ்ட் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேஸ்ட் இருக்குது, தெரியுதுங்களா? பேஸ்ட் ஆப்ஷன் இருக்குது. இப்போ நான் எதை பண்ணுறது எதை விட்றதுன்னு நமக்கு தெரியாது. பார்த்தா ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்குங்க, ஆனால் வேறு வேறு லிங்க்குங்க. இப்போ கொடுத்து கோ கொடுக்குறேன். அப்போ நான் போட்ட வீடியோ வந்துட்டு நம்ம அந்த வெப்சைட்டோடு வந்திருக்குது, சரிங்களா? இப்போ இதை நான் போட்டது கரெக்டு. அந்த வீடியோவை ப்ளே பண்ணியும் பார்த்துக்கலாம், சரிங்களா? கொஞ்சம் வீடியோ குவாலிட்டி அதிகமாக வச்சா தான் அது நல்லா கிடைக்கும். நம்ம போட்ட வீடியோ வந்து சரியான வீடியோவான்னு பார்த்துக்கலாங்க,
நமக்கு அப்டேட் தெரிஞ்சுக்கலாம். எப்பவும் போல் டாக் பயன்முறை நமக்கு.
சரிங்களா? நம்ம போட்ட வீடியோவானு இதில் நம்ம கரெக்டாக செக் பண்ணி பார்த்தாச்சா? ஓகே, அந்த லிங்க் கரெக்டான லிங்க். ஓகே, இப்போ வந்துட்டு ஒரு டாஸ்க் பண்ணதுக்கு அது ஆகிப்போச்சு. அடுத்து ஃபேஸ்புக் லிங்க் இருக்குங்களேங்க, நம்ம ஃபேஸ்புக்கில் போட்டதை வந்து பார்த்துடலாம். ஃபேஸ்புக்லேயே நான் காப்பி பண்ணிட்டு வந்துக்கிறேங்க. இந்த மாதிரி நிறைய காப்பீஸ் இருக்கும். அதில் வந்துட்டு நான் ஃபேஸ்புக் போட்ட லிங்க்கு அதே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஆப்பில் ஓப்பன் பண்ணுவோம், இல்லை இதில் ஓப்பன் பண்ணட்டுமான்னு கேட்குதுங்க. நம்ம ஆப்க்கே போயிடலாம், சரிங்களா? பார்த்தீங்கன்னா நம்ம போட்டது கரெக்டாக போட்டிருக்கோமா? இந்த இடத்துல வந்துட்டு அவங்க கொடுத்த கண்டென்ட்டில் கொடுத்த அந்த பைமோட் லிங்க்கு ஹேஷ்டேக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கா? நம்ம பைமோட்டோட தான் ப்ரொமோஷன் பண்ணிக்கிறோமா? இந்த லிங்கை தான் எடுத்து போட்டுக்கிறோமா அப்படின்னு சொல்லி கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. இதே மாதிரி ஷேர் சேட்டு, இன்ஸ்டாகிராமு எதுலனாலும் செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு உண்டான தவறுகளை நாமே திருத்திக்கலாம். டாஸ்க் எடிட் ஆப்ஷன் இருக்க வரைக்கும் நமக்கு இது நல்ல வாய்ப்பு நண்பர்களே, சரிங்களா? இது போன்ற நல்ல பதிவு வந்துட்டு நம்ம சேனலில் பதிவிட்டுருக்குறேங்க. நண்பர்கள் அனைவரும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு உபயோகமானதாக இருக்கும். பகிரும்போது உங்கள் நண்பர்களுக்கும் அது உபயோகமாக இருக்குங்க. இந்த டாஸ்க் எடிக்ஷன் ஆப்ஷன் பார்த்தாச்சு. அடுத்த முறை மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நல்லதொரு பகிர்வை பகிர்வதன் மூலம் நல்லதொரு சமுதாயத்தை அனைவரும் இணைந்து உருவாக்குவோம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.